ஹலோ காய்ஸ், டுடே என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரிசன் எஸ்கேப்பில் ஒரு ட்ரிக்கு ஒன்று பண்ண போகிறோம். அதாவது வெளியே நிற்கிறாரு பார்த்தீங்களா நம்ம போலீஸ் மாமா, அவரை ஒரு வழி பண்ண போகிறோம். அதுவும் கன்று இல்லாமலே மக்களே, ஒரு அவுட்டு கூட ஆகாமலே அவனை கொல்ல ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். இது மேலே ஏறத்தான் கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஏறியாச்சு மக்களே. ஹார்ட் மோடில் இதில் வந்தால் ரொம்ப ஐயோ சேலஞ்சிங்காக இருக்கும். நம்ம வரல ஹார்ட் மோடு, இதுலேயே போயிடுவோம். இந்த கேட்டு வேறு அடிக்கடிக்க, தடுப்புச்சோறு வேறு அடிக்கடிக்கு இது பண்ணி கிடக்கும். இறங்கவும் ஏறும், இறங்கவும் ஏறும். மக்களே, இப்போ அந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஓ, ஷாக் ஆகிறோம் மக்களே. நான் தான் தப்பிச்சிட்டேன் ஜெயிலை விட்டு. டேய், ஜெயிலேருந்து தப்பிச்சவனுக்கு எவ்வளோ வெறியாக இருப்பானுங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நீ என்னடா மூஞ்சி அப்படி வச்சுக்கிற, வாங்கிக்கடா வாங்கிக்கடா. இவனுக்கு இப்படி எடுத்து வந்து லாக் பண்ணிவிட்டு காட்டு காட்டுன்னு காட்ட வேண்டியதான் மக்களே. மறக்காமல் இந்த குப்பை தொட்டியை உடைக்கக்கூடாது. நம்ம குப்பை தொட்டியை உடைச்சிட்டா நம்ம கண்டமாயிடுவோம். ஒரு அவுட்டு கூட ஆகாமல் இவனை அடிச்சு காலி பண்ணால் இதான் ஒரே வழி. செத்துட்டான் மக்களே. எப்படி மக்களே, மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்டு பாருங்கள். ஓகே மக்களே, இங்கேருந்து எஸ் ஆகிட வேண்டியதான். அவன் காணும் மக்களே, அவன் பாடியை அவனை தூக்கி போயிட்டுக்கிறான். ஓகே, என்ன இது? கால் 4 5. ஓ, ஜெயிலா? ஜெயில் 4 5 காலன்ற மாதிரி. ஓகே, இப்படி போகணுமா? ஓ, இதில் ஹார்ட் மோடில் லேசர் லைட்டை சுற்ற விட்ருப்பானுங்க. இங்கே ஒன்றுமே இல்லை. இப்போது இப்படி போயிடுவோம். நம்ம ஒரு கீழே ஒரு பட்டனை தந்து இந்த டோர் திறக்கிறதுக்கு தான் போல். மக்களே, இப்படி வழியிலே வச்சுருப்பானுங்களா? சவுல் அங்கே இருக்குது, ரூம் இங்கே இருக்கிறது. கவனமாக தோண்டவும். என்ன மக்களே, சவுல் எடுத்தவொடனே தோண்ட ஆரம்பிச்சிட்டான் அவன் மாட்டுக்குன்னு. என்னடா நான் எதுக்குடா இருக்கேன், நீயே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, பேசாமல் நீயே இந்த கேம் விட்டு எஸ்கேப் பண்ணிட்டேன். ஓகே, எப்படி உருமுறா பாருங்க. ஐயோ, என்ன மக்களே இது அவ்வளோ கஷ்டம் இல்லை ஈஸியில். ஐயோ, இந்த இடம் தான் ரொம்ப சிக்கலான விஷயமாச்சு. அதில் ரொம்ப நேரம் நின்னா கண்டமாயிடுவோம். என்ன இது வவால்லாம் பறந்து வருது? ஐயோ, பேய் படம் எடுக்கிறானுங்க போல். டேய், ஓ, இவன் கொஞ்சம் பயந்து பயந்து தான் போகிறான் மக்களே. ஐயோ, வாங்கிக்கடாடி. அடா பாவி மக்களே, நான் கட்டிங் பிளேடு எடுத்தவொடனே அவனும் கட்டிங் பிளேடு எடுத்துட்டான். அவன் லட்டி எடுக்கிறான். நான் கட்டிங் பிளேடு எடுத்தா வேலைக்கு ஆகாது. நான் அடிக்க போகிறேன்னா அவனுக்கு தெரிஞ்சிச்சு மக்களே. ஐயோ டேய், நான் கட்டிங் பிளேடு எடுத்து அடிக்கலான்னு தான் போனேன் அவனை. அவன் லட்டி எடுத்த உடனே எனக்கு கொஞ்சம் ஜெர்க் ஆகிடுச்சு. அப்படியே எஸ்கேப் ஆகிட வேண்டியதான். ஏன்னா அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு டைம் தான் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். ஐயோ, இது ஏன் பாலா? அவனுக்கு ஒன்றும் ஆகலை. அவன் கதைக்கு ஒரு பால் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் அவனுக்கு இது இம்பேக்ட் பண்ணும் போல்.
இங்கே ஒருத்தன் நின்று இருப்பானே. ஓ மக்களே, இவனை எதுனா ட்ரை பண்ணி அடித்து பார்க்கலாமா? டேய் வாங்கிக்கிறியாடா? மக்களே, இவனை நிறுத்த முடியாது. இவனை நிறுத்தினாலும் நம்மளால் அடிக்க முடியாது. அதனால இங்கேருந்து இதை சுற்றி விட்டுட்டேன். நான் இது கிணறுல வாளி போட்டு தண்ணி எடுப்பாங்களே அந்த மாதிரி இது. ஓகே மக்களே, இப்போ எஸ் ஆகிட வேண்டியது அங்கேருந்து. ஏன்னா அவனை லாக் பண்ணி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் முடியாத காரியம் மக்களே. இங்கே லாக் பண்ணுறதுக்கு வேறு இடம் இல்லை. லாக் பண்ணி அடிச்சிடலான்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் டைம் தான் அதிகமாகும். அது இல்லாத நான் எத்தனை தடவை அவுட் ஆகணும்னு எனக்கே தெரியாது. அதனால் இங்கேருந்து போகிறதா எனக்கு நல்லது. இதே ஹார்ட் மோடில் இங்கே வந்தால் வச்சிங்களா, உருண்டை உருண்டையாக காட் ஆஃப் வார் 1ல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி விடுவானுங்க இந்த படிக்கட்டுலேயே. நான் இது ஒரு நிமிஷம் மறைஞ்சி வரும் மக்களே, டக்குன்னு உள்ளே குச்சிடக்கூடாது. இப்போ போயிட வேண்டியதான். ஓகே, ஆஹா இந்த இடமா மக்களே. அங்கே ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான், அவனை சைடு வாங்க முடியுமான்னு பார்க்குறேன். அவள் தான் மக்களே. வேங்கையில் வர மக்களே. வேங்கையில் போகிறேன். டேய் மரியாதையாக போய்ட்றா. போயிட்டானா? ஏன்னா இவனுங்க இருந்தால் வச்சுக்கோங்களா நம்மளை அடிப்பானுங்க மக்களே. நம்மளை அடித்து கீழே தள்ள கூட பார்ப்பானுங்க சில பேர். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இல்லைன்னா பாதியிலே கண்டம் பண்ணி விட்ருவானுங்க. நான் அதுக்காக இவ்வளோ வேக வேகமாக வந்துங்கிறேன் இந்த கேம் முடிக்கிறதுக்கு. இந்த கேமை முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வந்துங்கிறேன். அதனால் நம்ம கொஞ்சம் வேகமாக போயிடுவோம். எங்கே போனான்னு தெரியலையே. ஒருத்தவன் தோதம் வாங்கிறான் மக்களே, தோதம் வாங்கிறான். இதை எடுத்து அப்படியே போவோம். இந்த சுவிட்ச் ஆகி வச்சா லேட்டர் எடுக்கணும். ஓகே, லேட்டர் எடுத்தாச்சு. நான் எவனையாவது அடிக்கலான்னு பார்க்குறேன். இங்கே போகக்கூடாது மக்களே. இங்கே போகணும். இப்போ பார்த்தீங்களா, போலீஸும் கைதிகளும் அவங்களோட ஃபேமிலி பேசுகிற இடம் இங்கே இருக்குது. அதாவது ஃபோனை கொடுத்துருவானுங்க வெளிநாட்டில். நம்ம அப்படியே மூஞ்சியை பார்த்து பார்த்து பேசிக்க வேண்டியதான் போல். ஏறிட்டு வந்தான். நீ என்னடா கூட வர, டேய் எதுனா வேலை பார்த்து விட்றாத மக்களே. நான் அப்படி தான் லாவா மோடு போயிருந்தேன். லாஸ்ட்டு கட்டத்தில் போயிட்டு ஒரு படுபாவி பையன் அடித்து கீழே தள்ளி விட்டான். என்ன மேட்டர்னா, நான் வந்து ஒரு ஓரத்தில் நின்றுந்தேன். சரி அவன் போவான்னு சொல்லிட்டு நான் நின்றுந்தேன்னா அந்த இடத்துல வந்து ஒரே தட்டு தட்டான். அப்படியே இந்த கட்டிங் பிளேட் எடுத்து. ஐயோயோ மக்களே, ஃபஸ்ட்டு அவுட்டு இதான்னு நினைக்கிறேன். இந்த செகண்ட் அவுட்டு மக்களே. அடா பாவி, ஆஹா, நான் அவன் வந்து ஏன் பாட்டுன்னு நினச்சிக்கின்னு நான் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன் மக்களே. அவனுக்கு முன்னாடியே போயிடுவோம். அவன் கொஞ்சம் பயந்துக்கின்னு தான் வரான். ஐயோ கீழே வந்துட்டான் மக்களே, கீழே வந்துட்டான். ஓ my God, என்ன இருந்தாலும் சூனா போன மாதிரி வர முடியுமாப்பா?
சரி, சூனப்பான மாதிரி அடி வாங்க முடியுமாப்பா? ஓகே, இது பண்ணிவிடுவோம் மக்களே. அவனாவது வேறு யாரான்னு தெரில, எங்கே தாங்கிறான் அவன்? நீ என்னடா பண்ணிக்கிற, இன்னும் வாடா ஏறி வந்துங்கிறா. மக்களே, அவனால் வர முடியல போட்டிருக்குது. நானும் இந்த மாதிரி சொதப்பிருக்கிறேன். ஒரு சின்ன இடத்துல கூட என்னால் போக முடியாது. அப்படியே விளையாட விளையாட எனக்கே கொஞ்சம் பழக்கமாச்சு. இன்னும் அவன் அங்கேயே தான் இருக்கிறான் மக்களே. ஓகே, இந்த மூணுத்தையும் ஆஃப் பண்ணால் தான் இங்கே இந்த நெருப்பு அடிக்கிறது நிற்கும் போடுது, இந்த புகை தள்ளுறது. அவ்வளோதான், நம்ம ஆள் ஆக்சிஜன் இதுவாகி அதிகமாகி போய் சேர்ந்துருவோம் போட்டிருக்கே. அதனால நம்ம அந்த மூணையும் ஆஃப் பண்ணிட்டு வரணும். இப்படி போயிடுவோம். பாடி இந்த இடத்த எப்படியோ ஒரு வழியாக கடந்தாச்சு மக்களே. இருக்கிறதுலே கஷ்டமான இடம் அது ஒன்று. இது அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஆனால் நீங்கள் அவுட் ஆகிட்டிங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து வர வேண்டியதாக இருக்கும். அதனால இது கஷ்டம்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன்னா முதலேருந்து கொடுப்பானுங்க, அதனாலே இது கஷ்டம். ஐயோ மக்களே, இப்படி அவனை எதிர்பார்க்கல மக்களே. மறுபடியும் ட்ரை பண்ணி போயிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்லேருந்து வந்துட்டேன். இதில் கொஞ்சம் உஷாராக போவோம். போயாச்சு. டலக்கான் டலக்கான் டஜிகான் டஜிகான் இந்தாச்சு மக்களே. ஓகே, அப்படியே முதல் தடவையே போயிட முடியுமா? போயிடா போயிடா போயிடா, போயாச்சு மக்களே. அவ்வளோதான். ஆஹா, இங்கே நின்றுக்கிட்டு இருக்கானா எடுபட்ட பையன். என்ன இது, தோசை சுடுவான் போட்டிருக்கு. தோசை சுடுவானா இல்லை என்ன சுடுவானான்னு தெரில. முதல்ல இங்கேருந்து எஸ்கேப் ஆகும். இவனை எப்படியாவது லாக் பண்ணி அடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஆனால் இவன் மேலே கீழே ஏறி வந்துட்டானா என்னால் முடியாது. இங்கே தான் நம்மளுக்கு கன்று கொடுத்துருக்கானுங்களே, கன்று எடுத்து இவனை போட்டு தள்ளுவோம் மக்களே. வாங்கிக்கிறாடி மக்களே. கடைசியாக இவனை வந்து கட்டிங் பிளேட்லேயே வச்சு அடிப்போம். இந்தாடாடி, என்னடா காலில் வாங்கிக்குதே. ஓகே மக்களே, இப்போ கட்டிங் பிளேடு ரெண்டு போட வேண்டியதான். ஐயோ, என்ன அடிக்கிறான் பாருங்க மக்களே. அந்த கொஞ்சம் கேப் கிடச்சாலும் அடிச்சிடுறான் அவன். அதனால தான் அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சத்தரி போயிட்டான். நம்ம இப்போ நம்மளோட வேலையை பார்க்க போவோமா? கீழே இறங்கணும். அப்பா, இதில் சுற்றிப்பான் பாருங்களேன் அப்படியே. சுற்றிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆஹா, கீழே போயிட்டேன். மறுபடியும் இருந்து ஆரம்பிக்கணுமா? என்ன இது சர்க்கஸாக காட்டிக்கிட்டு இருக்கேன். எத்தனை வாட்டி தான் போக வைப்பீங்க? நேராக போயிட்டாங்க நின்றுடு மக்களே. சும்மா ஸ்பைடர்மேன் ஜம்ப் பண்ண பார்த்தீங்களா? மேலேயே அப்படியே நிற்கணும், நின்று அப்படியே கீழே ஜம்ப் பண்ணணும். ஓகே, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். வந்துட்டுனா இல்லை. ஐயோயோ, மோசமான இடத்துக்கு வந்துக்கிறேன் மக்களே. செத்தேன். இந்த இடத்துல போகிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
லேசர் லைட்டு படாமல் போகணும். பட்டுச்சுன்னா திரும்ப முதல்ல தான். அப்படி போய்டு கிளே. கிட்டத்தட்ட முடிய போது. கடைசி நேரத்தில் என்ன ஆப்பு வச்சுருவானுங்க. உஷாராக தான் வரணும். இப்போ அது முடிஞ்சுதாடே சொல்லுங்கடா அடா பாவிகளா. ஆஹா, மேலே போயிட்டு இது பண்ணுமே. அந்த ஏணி மாரி எடுத்து போட்டு தான் நம்மளால் போக முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நட்டுக்க வேண்டியதான். ஓகே மக்களே, கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்குது. இது கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். கரெக்டாக இருக்குது மக்களே. போயாச்சு. ஆஹா, இந்த பாஸா? டேய் பாஸு வாடா, உன் ஆக்கிற பீஸு வாங்கிக்கடா நீ ஃப்ரூட் மிக்ஸரோட ஜூஸு. என்ன மக்களே இவ்வளோ அடிக்கிறான், அசைய மாட்டேங்கிறான். போது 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 போயிட்டான். போயே சேர்ந்துட்டான். ஏன் ஒருத்தவன் ஒத்த கை வச்சுக்கின்னு கூட உனக்கு ஆட்டம் பார்த்தியா? டே அவதாருக்கு பிறந்தவனே. இந்த அவதார் படத்தில் வில்லன் ஃபைனலாக ஒரு ரோபோட் மேலே ஏறுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஐயோ பக்கத்தில் போக போக ஒன்று ஒன்று கொடுக்குறான் மக்களே. இந்த கட்டிங் பிளேட்லேயே அவனை முடிக்கலான்னு தான் பார்த்தா வேலைக்கு அவர் போல். தலையை ஒரு டங்கு வரலையே அடிக்குது. வாங்கிக்கிறாடி. ஏண்டா என்னை பார்த்தா நான் கிளப்ப மாதிரியே தெரியுது, செத்து போடாடே. ஓகே, அடுத்த ஸ்பாட்டுக்கு போகணும். ஃபைனல் தான் நினைக்கிறது. மக்களே, இப்போ ஒரு ட்ரிக்கு பாருங்களேன். நம்ம இங்கே வந்து ஏணி எடுப்போம்ல, அங்கே ஒரு ட்ரிக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ட்ரிக்கெலாம் கிடையாது, நானே சும்மா பண்ணி பார்த்தேன், அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த ரூமில் ஏணி எடுத்துக்கின்னு வரணும். அதுக்கு பதிலாக நான் வேறு ஒன்று பண்ணலான்னு இருக்கிறேன் மக்களே. ஆக்சுவலாக காரை விட்டு நான் இறங்கிட்டு அப்புறம் தான் இந்த யோசனை எனக்கு வந்தது. நம்ம எதுக்கு அதை பண்ணணும்? நேராக காரை எடுத்துன்னு போய் அங்கே நிறுத்திட்டு நம்ம இது மேலே ஏறி இல்லாமே மக்களே, எப்படி அந்த ரூமை நம்ம ஓப்பன் பண்ணவே தேவையில்ல. இப்போ பாருங்களேன், டச்சுக்கும் முடிஞ்சுது. இதுக்கியா ஏணி. ஆனால் பாட்டு காரை ஓட்டிக்கின்னு வரும்போது மட்டும் நம்மளுக்கு வந்து ஏணி தேவைப்படும். ஏன்னா பாட்டு வந்து நம்ம இங்கெல்லாம் எடுத்துன்னு நிறுத்தாது, ரோட்லேயே நிறுத்திடும் அது. ஓகே மக்களே, ஃபைனலாக ஹெலிகாப்டரில் ஏறியாச்சு. வண்டி ஏடுற பைலட்டு. ஆமாம், எத்தனாவது படிச்சிருக்க? மூணாவது. மூணாவது படிச்சுட்டா இங்கே வந்துட்டியா? அதுலேயே ஃபெயில் ஆகிட்டப்பா. ஃபெயில் ஆகிட்டியா? சரி சரி போ. ஓகே மக்களே, வீடியோ முடிச்சாச்சு. என்ன இது? ஆஹா, விலங்கோட விலங்கு குத்துக்கிறானுங்க மக்களே நம்ம போலீஸு. ஏ எவனா தப்பு பண்ணிங்க பிடிச்சி உள்ளே போட்டுருவோம்டா. இப்போ தான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓ my God மக்களே, இங்கே பார்த்தீங்களா ஈஸி மோடு. ரெண்டாவது இடத்துல இருக்கேன். ஃபஸ்ட் இடத்துல எனக்கு முன்ன ஒரு நபர் இருக்காப்புல. என்னது? ஓ, நான் ஃபஸ்ட்டு வந்துட்டேன் மக்களே. அவர் என்ன பண்ணாருன்னு தெரியலையே. ஓகே மக்களே, வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல்.